Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் அரசியல் விமர்சகருமான திருத்துறைப்பூண்டி துரைமுருகன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். விஜயை தாண்டி வேற செய்தியே பண்ண முடியாது போல இருக்கு. அவர்கள் கட்சியோட ஆண்டு விழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. ஒவ்வொருத்தரும் பேசுனவங்களும் ஃபயராக சும்மா தெறிக்க விட்டாங்க. ஒருத்தர் வந்து அந்த ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, ஒரு யூடியூபர் ஒருத்தர் பேர் தெரியல, ஆங்கர் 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 ஒருத்தர்.
யூடியூபர் பேர்லாம் சொல்லி நீங்களே பெரிய ஆளுங்க.
அவர் என்ன சொல்றாரு, ஜுரம் வந்துச்சான் திமுகக்கெல்லாம், வாங்குற காசுக்கு கூவலாம், எக்ஸ்ட்ராவே கூவுறாரு.
ஐயோ அப்பா.
அப்புறம் வந்துட்டு நம்ம aadhav arjuna எல்லாரும் வந்து பயப்படுறாங்க, திமுக வந்து எதிர்கட்சியாக கூட ஆக முடியாது, இவர் தான் ஐடியாலஜி பண்ணி கொடுத்தா மாதிரியா, இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அது அப்புறம் பேசுவோம்.
ஆமாம்
அவருக்கு வந்து முதல்ல உழைப்பு வாயில வரமாட்டேங்குது, வரல, உழைப்பு உழைப்பு நிறைய வார்த்தைகளை ஒரு பேசுகிற சார், அவர் பேசுறதெல்லாம் இருக்கட்டும்.
ஆமாம், அழகரம் வரணும் சார். தமிழுக்கு பெருமை அழகரம் தான். உழைப்பு.
இப்போ விஜயோட பேசிய பேச்சு தான் வந்து ஒரு ஃபயராக இருக்கு. அதாவது பாஜகவும் திமுகவும் ஹேஷ்டேக் விளையாடுறாங்க, கெட் அவுட் போட்டுக்கிட்டு, இதை வந்து எல்கேஜி யூகேஜி விளையாட்டு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு கள்ள கூட்டணி, இதை நாங்கள் நம்பணுமா? அப்படியே ஒரு பர்ஃபார்மன்ஸும் வேற லெவலில் பண்றாரு.
What bro, what bro, it is wrong bro, it is wrong bro.
What bro, it's very wrong bro அப்படின்றாரு. கடைசியாக நம்ம சொல்லுவோம். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
சார், இப்போ நீங்கள் துவக்கத்திலே ஒரு வஞ்சக புகழ்ச்சி அணி மாதிரி ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு அப்படின்னீங்க. பட் ஆனால் நியூஸ் அப்படி வரல. வரக்கூடிய செய்தியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காலையிலேருந்து அந்த நிகழ்ச்சி துவங்கிறதுக்கு முன்னாடியே Y+ பாதுகாப்பு கொடுத்துருக்கிறதாக மத்திய அரசாங்கம் சொல்கிறாங்க.
ம் ம்
இன்னைக்கு காலையிலேயே அவர் வீட்டில் ஒருத்தர் வந்து செருப்பை கொண்டு ஏதோ ஒரு பொருளை உள்ளார வீசிட்டார். இன்னைக்கு நியூஸில் போணுச்சு ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சி.
ஆமாம், ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சி.
விஜய் வந்து வீட்டை விட்டு வெளில வரதுக்கு முன்னாடியே, அதுக்கு பிறகு அவர் இங்கேருந்து உள்ளார போய் மேலே ஏறுறதுக்கு முன்னாடியே ஒரு மீடியா பர்சன் ஒருத்தரை, இளங்கோன் பேர் பத்திரிகையாளரை, அவர் நிப்பாட்டுற பவுன்சர் வந்து தாக்கி அவர் மயக்கம் போட்டு கீழே விழுந்துறார்.
அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டு.
அட்மிட்டடு. சார், இவர் வந்து இதே விஜய் தன்னுடைய மாநாடு ஒன்றை விக்கிரவாண்டியில் நடத்தினார். கிட்டத்தட்ட ஒரு 5-6 லட்சம் பேருக்கு மேலே, லட்சக்கணக்கான பேர் கூடின பெரிய மாநாடு. அவ்வளோ அற்புதமாக அந்த மாநாடை வந்து நடத்தி
புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் சிறப்பாக நடந்ததுன்னு சொல்லலாம்.
சிறப்பாக பண்ணார்.
புஸ்ஸி ஆனந்த் மேலே நமக்கு வேறு விதமான விமர்சனங்கள்லாம் இதற்கு முன்னாடி வச்சிருக்கிறோம்.
அவர் பொலிட்டிக்கலாக ப்ரிப்பேர் ஆகலை.
பட் அவர் வந்து இல்லை, அருமையாக நடத்தினாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் நானும் சொல்லுவேன். அவருக்கு வந்து அரசியலாக இன்னைக்கு மேடையில் அவர் பேச விட்டுட்டார்.
ஏங்க, போலீஸ் பர்மிஷன் ஆகட்டும், அந்த அந்த இடத்த வந்து லீஸுக்கு எடுத்து நல்லா பண்ணாரு, அருமையாக நடந்தது.
எல்லாம் அவர் தான் அவர் எடுத்துடலாம். கிட்டத்தட்ட சார் 36 பேருடைய இடம் சார் அது, ஒருத்தருடைய இடம் இல்லை. 36 பேரையும் ஆர்கனைஸ் பண்ணி அந்த இடத்துக்கு ப்ராப்பர் பெர்மிஷன் வாங்கி அவங்களுக்கு வாடகை உட்பட பிறகு கொண்டு கொடுக்க வச்சு எல்லாம் லீஸுக்கு
இல்லை, லீஸுக்கே எடுத்துட்டாங்களா மொத்தமாக?
அதுக்குள்ள போவேணா, இப்போ அரசியலுக்குள்ள வாங்க.
அல்ல, அது பிரமாதமாக நடத்தி முடிச்சாங்க பல லட்சம் பேர். ஆனால் நீங்கள் வெறும் 3000 பேர் தான். அவங்க இன்விடேஷனே ப்ராப்பராக 3000 பேர்
இல்லை, 2000 பேருக்கு 3000 பேர் போலி பாஸ் கலர் ஜெராக்ஸ் எடுத்துட்டு உள்ள போயிருக்காங்க.
உள்ளார போயிருக்காங்க. இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸே டோட்டலாக ஃபெயிலியர் சார். இப்போ இது எல்லாம் எங்கே வருது? நீங்கள் அர்ஜுன் ரெட்டின்னு அர்ஜுன் ஆதவ் அர்ஜுன் சார், அவர் ஒரு என்னை கேட்டால் டம்மி பீஸ்ன்னு சொன்னால் கொஞ்சம் தப்பான வார்த்தையாக போயிடும்.
aadhav arjuna அவர் எப்படிங்க நல்லா பயங்கரமான ஒர்க்கரா?
பட் கிட்டத்தட்ட டம்மி பீஸ்னே சொல்லலாம். ஏன்னா அவருக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் இப்போ அப்படி தான் ரொம்ப ஃபெயிலியர் ஆகிட்டு
என்ன சார் ஆதவ் அர்ஜுனாவை போய் டம்மி பீஸ்ன்றீங்க, அவர் எவ்வளோ பெரிய ஆளு?
சார். aadhav arjuna வந்து அப்புறம் வேறு என்ன சார் சொல்ல முடியும்? ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸில் அவர் தன்னை யாருன்றது அவர் வந்து ப்ரூவ் பண்ணணும் சார். ஒரு நிகழ்ச்சியை தான் வந்து ஒத்துக்கிட்டு அந்த நிகழ்ச்சியை செய்யலான்றப்ப அந்த நிகழ்ச்சி வந்து சிஸ்டமேட்டிக்காக இருக்கணும். இவ்வளோ ஒரு துவங்குறப்ப இவ்வளோ குழப்பத்தோடு அந்த நிகழ்ச்சி துவங்கினதே வந்து ஒரு ஃபெயிலியர் தான் அது என்னை பொறுத்தவரை. அப்போ ஒரு ஃபெயிலியரான அரேஞ்ச்மெண்ட்ஸை பண்ண வர நம்ம அந்த மாதிரி வார்த்தையை தானே சொல்ல முடியும் நம்ம. அதனால் அது இருந்துட்டு போகுது. பிறகு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மாநாட்டில் வந்து அவர் விஜய் வந்து பேசுறதை பார்த்தீங்கன்னாக்கா
சாரி, இல்லை, அதுக்கு முன்னாடி aadhav arjuna பேசின பேச்சு ஒன்று குறிப்பிட்டுடுவோம்.
ம்
அவர் வந்து யூடியூபர்ஸ் எல்லாம் பேசும்போது, அதாவது செய்தியாளர்கள் தான் யூடியூப்ல உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க, அந்த விவரம் தெரியல, சொல்லி கொடுக்கணும்.
ம் ம்
யூடியூபர்ஸ்லாம் உட்காந்துட்டு ஜான் ஆரோக்கியசாமிக்கும் இவருக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, வேலை வெட்டி இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு வேலை வெட்டிலாம் இல்லாமல், நீங்கள் பண்ணுற வேலை தான் வேலை எங்களுக்கு பேச வைக்கிற மாதிரி இருக்கு.
வேலையாக இருக்கு. ஆமாம்,
இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சொல்லி எல்லாரும் பயந்துட்டாங்கன்னா சொல்கிறாரு. அவரோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து டோட்டல், ஏன்னா இவங்க 3 பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்றது இந்த நடத்தின இந்த மீட்டிங்கில் தெரிஞ்சிருச்சுங்க.
நல்லாவே தெரிஞ்சிச்சு சார். இப்போ புஸ்ஸி ஆனந்த் தன்னுடைய பொறுப்பில் எடுத்து செஞ்ச நிகழ்ச்சியை நீங்கள் எப்படி அழகாக வந்து அதை அப்சர்வ் பண்ணி நீங்கள் சொன்னீங்க, நல்லா தெரியுது.
இதில் ஒதுங்கிட்டாங்கன்னு நல்லா தெரியுதுல்ல.
இப்போ இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பவுன்சர்ஸே வந்து வந்திருக்க ஆட்களெல்லாம் பிடிச்சி தள்ள கொள்ள ஒரு ரசபாசமான அந்த நிகழ்ச்சி துவங்கி இருக்கு. அதே போல் வந்து இப்போ இவர் வந்து யூடியூபர்ஸை வந்து இவ்வளவு ஒரு இல்ட்ரீட் பண்ணி பேச வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை.
இல்லைப்பா, ஆதவ் அர்ஜுனாக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண வேணாம், நம்ம டைரெக்டாக தலைவர்கிட்ட போவோம்.
வேண்டியல தலைவர்கிட்ட போடும். இப்போ அவர் விஜய் வந்து அந்த நிகழ்ச்சியில் பேசுகிறப்ப என்ன சொல்கிறாரு, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் வந்து உங்களுக்குள்ளே பேசி வச்சுக்கிட்டு பிஜேபியையும் திமுகவையும் ஒரு ஒரு ஒரே இதில் வச்சு கள்ள கூட்டணி, நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சண்டை போடுற மாதிரி பண்ணுறீங்க.
கள்ள கூட்டணின்ட்டாரு.
மும்மொழி கொள்கைன்னு திடீர்னு கொண்டு வந்து அவங்க நுழைக்கிறாங்க, இல்லை நாங்கள் இருமொழி கொள்கை தான் சொல்லிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் யாரும் பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட விஜய் சொல்வது ஒரு பகுதியில் சரி என்னை பொறுத்தவரை. இப்போ மத்திய அரசாங்கத்து மேலே கடுமையான விமர்சனம், மக்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தி இருக்கான்னா இருக்கு. அதே போல் திமுக மேலே அதிருப்தி இருக்கா, அவங்க சொன்ன அவங்களோட தேர்தல் அறிக்கையில் சொன்னதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்களா அப்படின்னா அதுவும் இருக்கு. நடைமுறையோட பல்வேறு பிரச்சனைகள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. டொமஸ்டிக் வயலன்ஸை பற்றி பேசினாக்கா நம்ம நிறைய பேசலாம், அதில் இருக்கு இஷ்யூஸ் இருக்கு. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை யாரும் வந்து கவனப்படுத்திடக்கூடாது, இதன் மீது மக்களுடைய சிந்தனை போயிடக்கூடாதுன்னு இவங்களே ஒரு கோல் போஸ்டை தள்ளி தள்ளி வைக்கிறாங்க. முந்தா நேற்று வரலாம் தமிழ்நாட்டில் என்ன இருந்தது? மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கை, இரண்டும்.
இந்திய எதிர்ப்பு.
மும்மொழி கொள்கைன்னு மத்திய அரசாங்கம் சொல்லுது, மோடி சொல்றாரு, அமித்ஷா சொல்றாரு, அதனுடைய அமைச்சராக இருக்கிற தர்மேந்திர பிரதான் சொல்றாரு. இந்த பக்கத்தில் திமுக தலைமையில் ஸ்டாலின் சொல்றாரு, உதயநிதி சொல்றாரு. இங்க இருக்க இவங்களுக்குள்ள சண்டை முந்தா நேற்று வரணும்.
ஹேஷ்டேக் சண்டை ஒரு பக்கம்.
நேற்றுக்கு தூக்கி என்ன வைக்கிறார் நம்மளுடைய தமிழக முதல்வர்? டீலிமிட்டேஷன்.
இந்தியாவுடைய தொகுதியெல்லாம் பாராளுமன்ற தொகுதியெல்லாம் மறுவரையறை செய்ய போகிறோம். 1971 முதல் 41வது திருத்தம், கான்ஸ்டியூஷனோட 41வது திருத்தத்தில் அதை ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. இருக்கக்கூடிய 543 தொகுதியை அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு 1971 41வது திருத்தத்தை அதை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிட்டு திரும்ப 2001 வருது. அது 25 வருடங்கள் கழிச்சு 76க்கு பிறகு, 1976க்கு பிறகு 2001 அப்போ வந்து 82வது திருத்தத்தில் அதை திரும்பவும் ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. அதாவது 543 தொகுதி அப்படியே இருக்கட்டும், இது ஒன்றும் மறுவரையறை செய்ய வேண்டியதில்லை, அது உயர்த்த வேண்டியதில்லை, குறைக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அது அடுத்த 25வது வருஷம் அப்படின்றப்ப 2026 சென்சேஷன் அடிப்படையில், மக்கள் தொகை கணக்கெடுக்கிற அடிப்படையில் அதை வந்து மறுவரையறை செய்ய வேண்டிய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கானாவில் ஒரு மோடி பேசுறதாகவும் தேர்தலில் இதை சொல்லி நேற்றுக்கு இந்த இஷ்யூ வந்து தமிழ்நாடு முழுவதும் டீலிமிட்டேஷன் தமிழ்நாடு அப்படின்னு டக்குன்னு தூக்கி இவங்க அடுத்த கோல் போஸ்டை கொண்டு வந்து வைக்கிறாங்க.
அப்படி திரும்பிடுச்சு.
அப்போ இது இப்போ தமிழ்நாட்டை அரசியல் அவங்க எப்படி வச்சுக்க தகைப்போடு வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்கனாக்கா, இவங்க வந்து மத்திய அரசாங்கத்தை குறை சொல்ற மாதிரியும், மத்திய அரசாங்கம் இவங்க மீது இந்த மாதிரியான விஷயங்களை குறை சொல்ற மாதிரியும் அன்றாட நடவடிக்கையில் நம்ம பேச முடியாமலே போயிடுது. அன்றாட நடவடிக்கையில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. அதனால இதை எல்லாத்தையும் தள்ளி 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 வச்சு அதை இன்னைக்கு கரெக்டாக மையப்படுத்தி விஜய் என்ன சொல்றாருன்னா, நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிற மாதிரி போட்டுக்கிறீங்க, இதையெல்லாம் நாங்கள் நம்பணுமா? அப்போதான் நீங்கள் சொன்ன வார்த்தையை what bro, it is very wrong bro அப்படின்னு இன்னைக்கு அவர் ஒன்று கொண்டு. அதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணுறாரு, காலையிலேயே இந்த மாநாட்டுக்கு போன உடனே கெட் அவுட் அப்படின்னு ஒரு இதை வந்து கேப்ஷனை கொண்டு வந்து கொடுத்து அது இன்னைக்கு மூவ் ஆகிட்டே இருக்கு. அது வலைதளங்களை ஃபுல்லாக கெட் அவுட்னு. ஏற்கனவே வந்து மோடியை வந்து இவங்க கெட் அவுட் மோடிங்க, அவங்க ஷட்டப் ஸ்டாலின்னு சொல்லலை, நீங்கள் வந்து கோ பேக் மோடின்னு சொல்ல, இவங்க கோ பேக் ஸ்டாலின்னு சொல்ல, இப்போ ஒரு ஒற்றை வார்த்தையில் கெட் அவுட்னு முடிச்சிட்டாரு. டேடியையும் மோடியையும் ஸ்டாலின் தன்னை டேடின்னு கிளைம் பண்ணுறாரு, அப்பான்னு கிளைம் பண்றாரு. அப்ப டேடியையும் மோடியையும் ஒரு சேர நாங்க உங்க ரெண்டு பேரையுமே ஒதுக்குறோம் அப்படின்ற அவருடைய ஸ்டாண்டு வந்து ஒரு வகையில் கரெக்ட் தான்.
ஸோ அந்த சைன் பண்ணும்போது இவங்க பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பிரசாந்த் கிஷோர் வந்து அங்கே சைன் பண்ணாமல் போனது வந்து ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? அதுதான் ட்ரெண்டிங்கான நியூஸாக போயிட்டு இருக்கு.
ட்ரெண்டிங்கான நியூஸாக போயிட்டு இருக்கு. அவர் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு நட்பு அடிப்படையில் வந்தார் அப்படின்னு அவங்க சொல்றாரு. அவர் மேடையில் வந்து
இல்லை, அவர் சொல்றாரு நட்பின் அடிப்படையில் அவர் வந்ததாகவே இருக்கட்டுங்க, ஃப்ரீயாக பண்ணுவாங்களா யாராவது?
ஃப்ரீயா பண்ணுவாங்களா?
நான் கேட்குறேன், ஒரு சின்ன ட்விட்டு போடுறதுக்கு கூட ஒரு 200 ரூபா கொடுக்கணும்.
என்ன சார் நட்பு செலவு பண்ண வேண்டியிருக்கு.
இல்லை இவர் கூட காலேஜில் படிச்சாரா, இல்லை இவர் கூட ஸ்கூலில் படிச்சாரா விஜய்?
ஆமா சொல்லுங்க. என்ன?
இதெல்லாம் சும்மா, இதெல்லாம் வந்து பர்ஃபார்மன்ஸ் வேணா வியாபாரம் தான் இது.
ஆமா ஆமா
பிகே கிஷோர் ஒரு இடத்துல கால் வைக்கிறாருன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பாக தோல் மேலே கை போட்டுட்டா வருவார்.
ஆமா ஆமா
அவருக்கு 1 ஹவருக்கு ஒரு ஐடியா கொடுத்தாலும் அவர் ஒன்றும் ஸ்ட்ராட்டஜி. நீங்கள் அடுத்த வருஷம் இப்போ பிகே ஸ்பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட் ஸ்பீச். அவர் என்ன சொல்றாருன்னா thank you speech கொடுப்பாராம்.
ஆமா ஒரு வருஷம் அதை தமிழ்ல பேசுவாராம்.
அடுத்த தேர்தலுக்கு வெற்றிக்கு அப்புறம் இங்க இருக்கிற நிர்வாகிகள் எல்லாருமே வந்து ஒரு அதிகாரத்துல மினிஸ்டரா இருப்பீங்கன்னு அவர் போற போக்குல உனக்கு கொளுத்தி போட்டு போனாரு.
அதை நான் தமிழ்ல பேசணும்னு நம்மகிட்ட அஷூரன்ஸ் பண்ணியிருக்காரு. அந்த நன்றி, வணக்கம்.
அது ஓப்பனிங்லேயே வந்து வணக்கம் மோடி இங்க வந்தாருன்னா அதை தான் சொல்லுவாரு அப்படின்ற ஒரு விஷயத்த
இல்லை, இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நார்த் இந்தியன்ஸ் ஃபுல்லாக வரக்கூடிய லீடர்ஸ் எல்லாம் நம்மகிட்ட வணக்கமும் நன்றின்னு சொல்லிட்டு மற்ற எல்லாத்தையும் நம்ம ஏற கட்டி ஏற்றிட்டு போயிடலாம் போல இருக்கு தமிழ்நாட்டிலேருந்து அப்படின்னு மிகப்பெரிய தவறான நம்பிக்கை உள்ளார வராங்க. ராஜா, தமிழர்கள் அப்படி கிடையாது ராஜா. தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவானவர்கள். நீங்கள் வந்து சும்மா காட்டி எங்களை ஏமாத்துற மாதிரி ரெண்டு வார்த்தையை சொல்றதுனால அதை நம்பிட மாட்டோம். நீங்கள் உண்மையாக எங்களுக்கு இருக்கிறீங்களா நாங்கள் பார்ப்போம். நீங்கள் வந்து கையெழுத்து போடுறப்ப ஏன் பின்வாங்குனீங்க? நீங்கள் வந்து அங்கே வச்சிருக்கீங்க ஜன் சுராஜ்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அந்த கட்சியை லீட் பண்ணி எடுத்துட்டு போன்ற நோக்கத்தில் நீங்கள் இந்தியா முழுமைக்கான ஒரு தேர்ட் ஃப்ரண்டை உருவாக்குவதற்கான ஏற்பாட்டில் பார்லிமெண்ட் எலெக்ஷன்
நெக்ஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு ஒரு தேர்ட் ஃப்ரண்ட்டை உருவாக்கணும், இங்கே விஜய் அதை யூஸ் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் அந்த அஜெண்டாவோட தான் வந்திருக்கிறாரு இங்க.
பண்ணணுன்ற நோக்கத்தில் தான் நீங்கள் வரீங்க வந்து. ஆனால் கேட்டால் நாங்கள் நட்பு உறவின் அடிப்படை.
நட்பெல்லாம் சும்மாங்க, ஸ்கூல் பசங்க யாராவது கேட்குறவங்க அங்கே உட்காந்துருக்கிற பாதி பேர் விவரம் இல்லாதவங்க புரிஞ்சுப்பாங்க.
யார் சார் இங்கே காதில் யாரும் பூ சுற்றிட்டு உட்காரல, எல்லாருக்கும் ஆல்ரெடி காதெல்லாம் குத்தி இருக்கு. நீங்கள் ஒன்றும் காதை குத்தி பூலாம் சுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
எங்களை பொறுத்தவரை நீங்கள் எதுக்கு வந்திருப்பீங்கன்றது எங்களுக்கு நோக்கம் இருக்குது. அந்த நோக்கம் எங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் ஒரு வகையில் நீங்கள் பயன்படுத்துங்க. இன்னைக்கு வந்து எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை பயன்படுத்த வேண்டிய நோக்கம் இருக்குது. ஆனால் அந்த சில்லறைகள்லாம் விட்டுருங்க. அல்லு சில்லு, இந்த யூடியூபரு, இந்த இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறவன் இவனையெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் அரசியல் பண்ணணும்னா அந்த அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடாது. விஜய் அவர்களை நீங்கள் உண்மையாக அதற்கென்று அரசியலுக்குன்னு தயாராக இருப்பாங்களா? உங்கள் மேலே சார்ஜஸ் இருக்கான இருக்கு. என்ன இளைஞர்களாக கொண்டு வந்து மாவட்ட செயலாளராக போட்டு வச்சிருக்கீங்கன்னா மாவட்ட செயலாளர் திருப்பி இவரே பதில் சொல்றாரு.
இல்லை, அந்த கேள்வியை இவரே எழுப்பிக்கிறாரு. எல்லா கட்சியிலும் இளைஞர்களாக இருந்து தான் மாறினவங்க.
வந்திருக்காங்க
இளைஞர்களை போட்டீங்கன்னா இளைஞர்கள் வந்து தான் இன்னைக்கு வந்து பணம் பணம்னு அலையிற பண்ணையார் கட்சி. அப்போ பண்ணையார் கட்சின்னா அவர் கட்சியில் இருக்கிற முதல்ல 2 ஆட்களை தூக்கணுமே, யாரு சொல்லுங்க நீங்க?
தூக்கணுமே. நான் புஸ்ஸி ஆனந்த், அது எனக்கு தெரிஞ்சு அந்த வார்த்தையை புஸ்ஸி ஆனந்துக்காக தான் சொல்லியிருப்பாரோ. புஸ்ஸி ஆனந்துக்கு அர்ஜுன் ஆதவ அர்ஜுனுக்காக தான் சொல்லி ரெண்டு, ஒருத்தர் கார்பரேட் முதலாளி, இன்னொருத்தர் பண்ணையார் முதலாளி.
ஆதவ் அர்ஜுனா கார்பரேட்டு.
இவர் இருக்காரு புஸ்ஸி ஆனந்த், பாண்டிச்சேரியில் மிகப்பெரிய நிலச்சம் அந்த ரியல் எஸ்டேட் அதிபர் அவர்.
ம்
ஒரு சமயம் இந்த ரெண்டு பேரையும் வெளியேற்றணுங்கிறத தான் மறைமுகமா.
இப்போ ஆதாயம் எல்லாம் மக்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்குன்னு ஸ்ட்ரீட்டா வந்திருக்காங்களா என்ன?
ஆமா, இப்போ அதை விட இந்த மேடையை ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணதே அதனுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஒரு வார்த்தை மேடையில் பேசலை.
அவர் எப்பவுமே பேசுறது இல்ல.
இல்லை, இது என்ன சார் இது? ஒரு அரசியலுக்கு வந்த பிறகு ஒரு எம்எல்ஏவா இருந்தவர் குறைந்தபட்சம் ஒரு மேடை பற்றி பேசணுமா இல்லையா? அவங்க கட்சியினுடைய பொருளாளர் கொண்டு வந்து நன்றி உரை அறிவிக்க வைக்கிறாங்க. அந்த வெங்கட்ரமண உளறி கொட்டுறார். ஒரு தமிழ்ல ஒரு தெளிவாக பேசக்கூட தெரியாத ஆட்களை பொதுச் செயலாளராகவும் பொருளாளராகவும் இன்னைக்கு அந்த மேடையை முழுவதுமா டேக் ஓவர் பண்ணது aadhav arjuna தான். அதற்கு பிறகுதான் விஜய். aadhav arjuna கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு மேல பேசுறாரு. கட்சியினுடைய தலைவராக இருக்க விஜய் வந்து வெறும் ஒரு 10 நிமிடத்துக்கு பேச்சையை முடிச்சுக்கிறார். அப்ப இந்த கட்சியில யார் ஃபோக்கஸ் ஆகுறா? இப்படிப்பட்ட இடத்துல
தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதில் வந்து அந்த அர்ஜுனா வந்து தெளிவா இருக்கார். அவர் கொஞ்சம் அம்பு நிறைய விடுறாரு.
தெளிவா இருக்காரு சார். அவர் ஏற்கனவே இதை தானே சார் விடுதலை சிறுத்தையில பண்ணாரு. ஆனா விடுதலை சிறுத்தை அங்க பேசிட்டு இருந்தாரு.
அங்க இதே பேச்சு தானே அங்க பேசிட்டு இருந்தாரு.
அங்க இதே
திராவிட கட்சிக்கு வேலை செய்யும் போது தெரியலையா?
அன்னைக்கு வந்து என்ன, அன்னைக்கு வந்து தலித்தை நாங்கள் முதலமைச்சர் ஆக்குவோம், ஏன் ஒரு தலித்தை ஏன் துணை முதல், அந்த கொள்கையெல்லாம் அன்னைக்கு எங்க போச்சு ஆதவ் அர்ஜுனாவுக்கு? அன்னைக்கு வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து ஒரு
இல்லை சார், aadhav arjuna விடுங்க, அதை நம்ம இக்னோர் பண்ணலாம். அவருக்கு வேணா அவங்க பெரிய ஆளாக இருந்துட்டு போட்டோம். நமக்கு அவர் வந்து நம்மளை பற்றி நாளைக்கு ஏதாவது சொல்லுவார். அவரை பற்றி பேசி நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்.
நமக்கு ஒன்றும் ஆக போகிறது. ஆமாம்
Let's come to our point. Vijay பற்றி பேசுவோம்.
சார், விஜயுடைய ஆமாம் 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 கட்சி
பூத் கமிட்டி அமைப்பேன்னு ஒன்று சொன்னார். அதில் அவர்களோட கட்சி நிர்வாகிகளை என்னங்க பின்னா உனக்கு ட்ரம்ப் கட்சியில இருந்தா கூட்டின்னு வந்து இறக்குவாங்க.
வெளியில என்ன
இதெல்லாம் கொஞ்சம் தெரியணும், பார்த்து பேசணும், எழுதி கொடுக்குறவங்களும் பார்த்து எழுதி கொடுக்கணும்.
அவருக்கு இன்னைக்கு தான் Sir, இன்னைக்கு தான் சார் அப்படி ஒரு பூத்து வாக்குச்சாவடி மையம் என்று ஒன்று இருக்கிறது, அதற்கு ஏஜென்ட் முகவரை நியமிக்கணுன்ற விஷயமே அவருக்கு நேற்றுக்கு முந்தினத்தை யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்க.
What bro?
69,000 பூத் கமிட்டி இருக்கு அப்படிங்கிறது அவருக்கு 10 நாளைக்கு முன்னாடி தெரியுமாங்கிறது எனக்கு மிகப்பெரிய சந்தேகம். நேற்று முந்தானத்தை யாராவது கூப்பிட்டு பாடம் எடுத்திருப்பாங்க. அதை அவர் அப்படியே இங்கிலீஷில் பிஎல்ஏவோ என்னமோ சொல்றாரு, பூத்து லெஜிஸ்லேட்டிவ் ஏஜென்சியோ என்னமோ சொல்றாரு. வாக்கு பண்ணது வாக்குச்சாவடி.
இல்லை எனக்கு அதெல்லாம் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம்.
ஆமாம்,
நம்ம கட்சி நிர்வாகிகளை தான் நியமிப்போம். பின்ன பக்கத்து கட்சியில இருந்தா கூட்டின்னு வருவாங்க.
வேற என்ன இப்போ திமுக ஆள் கொண்டு வந்து நியமிப்பீங்க. நீ உங்க கட்சி நிர்வாகியை போட்டாலே ஹைஜாக் பண்ணிட்டு போடுவான் சார். இன்னைக்கு இந்த பையன் கண்டிப்பா பூத் கமிட்டி ஹைஜாக் பண்றது கேம்ப் இது
கண்டிப்பா அது நடக்குங்க. இல்லை இவங்க பேசுறவங்களாம் இருக்கட்டுமே, ஒரு தடவை dmk ஆஃபீஸ்க்கு ஏடிஎம்கே ஆஃபீஸ்க்கு ஒரு மாவட்ட செயலர் கூட்டமோ இல்லை நடக்கும்போது போய் பார்க்க சொல்லுங்க.
பார்க்க சொல்லுங்க சார்.
எவ்வளோ திமிர அவன். ஏங்க எல்லார் இதுலேயும் கரப்ஷன், எல்லா விஷயத்துலையும் இவர் சொன்னார்ல, கரப்ஷன், கம்யூனலிசம், டைனோசர், வாரிசு அரசியல், லஞ்சம், மத சார்புன்னு இதெல்லாம் பிகேக்கு வந்து கொண்டாடணும்னு ஆசை இருக்கான்.
சார் ஒன்று ஆமாம் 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 வாங்க.
ஒரு வாட்டி கட்சி ஆஃபீஸ்க்கு போய் வாங்கலாம். உன்னோட கட்சி ஆஃபீஸில் நீங்கள் யார் யார் லிஸ்ட் அவுட் பண்ணுறீங்களோ அவங்களெல்லாம் அதாவது தீவிரமாக ஏற்றுக்கிட்டு இருக்கிறவங்கன்னு சொல்ல முடியுமா? எத்தனை பேர் அந்த கட்சியை உடைக்கிறதுக்கு வேலை பார்ப்பாங்க?
ஆமாம், முடியல. ம்
ஒரு விஷயம் நடந்தா இப்போ ஒரு நிர்வாகி இப்போ இந்த நடந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு பிரபல நியூஸ் சேனல்ல ஒரு நியூஸ் வருது. 2021 இவரோட கட்சினா அப்ப ரசிகர் நிர்வாகி விஜயை பார்த்துட்டு போயிருக்காரு, உடம்பு சரியில்லாமல் இறந்துருக்கிறார்.
ம்
அவருக்கு ஒரு செக்கு வெறும் ஒரு 20,000 ரூபா கொடுத்துருக்குறாங்க. அது பவுன்ஸு.
ஆடாடா கொடுமை.
புசி ஆனந்தம் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஸோ விளம்பரத்திற்காக வேலை செய்யறாங்கன்னா அந்த நியூஸ் சேனல் வந்து ஒரு பெரிய கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதாவது இந்த ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கும்போது போடுறாங்க அந்த நியூஸை.
விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு திருச்சியிலேருந்து வந்தாங்க வாகனத்தில். வந்தவங்க 2 பேர் வந்து அதில் வந்து எதிர்பாராத விதமாக இறந்துருக்காங்க. அது ஒரு
அந்த இதுல வந்து ஒரு 5 பேர் இறந்ததா தகவல் இருக்கு.
ஆமாம், அந்த 5 பேருக்குமே இவங்க ப்ராப்பராக எந்த உதவியும் பண்ணலன்னு சொல்லிட்டு அதில் இறந்த ஒரு முக்கியமான நிர்வாகி வேறு, அவருடைய பிரதர் வந்து அன்னைக்கே மிகப்பெரிய ரிவோல்ட் பண்ணார். இப்படி நீங்கள் எங்களை கவனிக்க விட்டுட்டீங்க, நீங்கள் நாளைக்கு தமிழ்நாட்டை என்ன பண்ண போறீங்கன்னு அப்படின்ற விமர்சனம் அவர் மீது இருக்கு, ஒரு பக்கத்தில் இருக்கு.
இல்லை நீங்க கட்சி பதவி வழங்கும் போதே இந்த சமூகம் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து தான் பண்றாங்க, காசு வாங்கிட்டு தான் பண்றாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டம் வந்துட்டு இருக்கு.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆளாளுக்கு அவங்க கட்சி சார்பாக வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
இப்போ நீங்கள் வந்து இப்போ அதாவது நீங்கள் அடுத்தவங்களை வந்து ஒரு விரல் காட்டும் பொழுது உங்களை வந்து மீதி உள்ள விரலாக உங்களை காட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு விரலை நீங்கள் காட்டி குற்றச்சாட்டு சொல்லும் பொழுது மீதி 3 விரல் உங்களை காட்டும் அப்படிம்பாங்க. அப்போ நீங்கள் வந்து உங்களை நீங்கள் வந்து சுத்தப்படுத்திக்கணும். நீங்கள் வந்து திமுக மீதோ அண்ணா திமுக மீதோ இருக்கக்கூடிய இதர அரசியல் இயக்கங்கள் பாஜக மீதோ காங்கிரஸ் மீதோ நீங்கள் குற்றச்சாட்டை சுமர்த்தும் பொழுது நீங்கள் தன்னளவில் சரியா இருக்கீங்களா அப்படிங்கிறத நீங்கள் சுய பரிசோதனை பண்ணி பார்க்கணும். அது எல்லாத்தையும் தவறிட்டு நீங்கள் ஒரு மேடை கிடைத்தது, நாங்கள் ஒரு 3000 பேரை கூட்டி வச்சு விட்டு நான் என்ன வேணுமா பேசுவோம்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு அரசியலை நீங்கள் அப்படி திட்டமிட நினைக்காதீங்க விஜய் அவர்களை. இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீங்கள் குரல் கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க. திடீர்னு வரீங்க, ஒரு உங்களை ஆண்டு நிகழ்வு அன்னைக்கு ஒரு செய்தியை பேசுறீங்க, திடீர்னு வரீங்க கொடியேற்றுறீங்க, அன்னைக்கு நீங்கள் பேசுறீங்க.
இதுக்கு தான் பசங்க சில பேர் மீம்ஸ் போட்டிருக்காங்க.
What bro, working from home bro, please come out bro இப்படின்னு சொல்ற மீம்ஸ் வந்து இப்போ ஒவ்வொருத்தரா போட்டுக்கிட்டு வராங்க.
போட்டுட்டு இருக்காங்க.
இதை நீங்க கவனிக்கணும்ல. ஏங்க திமுக கரப்ஷன் இருக்கு, அதிமுக பத்தி பேசவே மாட்டேங்கிறீங்களே.
நீங்க பார்ட் டைம் ஜாப் பண்றதாக போடுறாங்க.
இல்ல இப்ப அதிமுக வந்து இவரை சேப்பாறை ஒரு பிரபல பத்திரிகையாளர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, 10 சீட்டு 12 சீட்டு தான் தாவேக்காக்கு. இப்ப இவங்க நடந்துக்கிற விதத்தை பார்த்தா இந்த கூட இருக்கிற அல்லு செல்லுங்களெல்லாம் சேர்த்துட்டு சுத்தினா 5 சீட்டு கூட கொடுக்க மாட்டாங்க.
அது அவரு கொஞ்சம் இல்லை சார், அவர் சரி, அவர் அப்படி சொல்லியிருக்கட்டும், அது ஒரு அண்டர் வேல்யூ தான். 12 சீட்டுக்கு போய் விஜயை வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க அப்படிங்கிறது அதை கேட்குறப்ப அது 100% பொய்ன்னு எனக்கெல்லாம் தெரியுது. என்னால் என்ன சொன்னாலும் நம்ப முடியாது. ஒரு 12 சீட்டுக்காக போய் இவ்வளோ பெரிய மாசு உள்ள ஒரு கதாநாயகன் வந்து இறங்கி தொழிலை விட்டுட்டு வந்திருக்கா, 200 கோடி ரூபாய் சம்பாதித்து விட்டு வந்திருக்கான், அவனுக்கு நான் 12 சீட்டு பேசியிருக்கேன்னு முயற்சியே எடுத்துக்க முடியாது. இது அனைத்தும் பொய். ஆனாக்கா ஒரு விஷயம், இதில் வந்து இவர் இன்னைக்கு டிக்ளேர் பண்ணிட்டார். இன்னைக்கு அதை வரைச்சுனா நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் எங்களுடைய வேட்பாளரை நாங்கள் நியமிப்போம், எங்கள் தலைவர் தான் அதுக்கு முதல்வராக இருப்பார், அவர் தலைமையில் தான் ஆட்சி, அதை ஏற்று வரவர்களோடு தான் கூட்டணி அப்படின்ற அளவுக்குலாம் இன்றைக்கி டிக்ளரேஷன் வந்துருச்சு. அதனால அதிமுகவோட கூட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் போர்வையில் சும்மா காட்டி மூத்த அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், இது ஒரு குரூப்.
இல்ல அதுல அந்த மூத்த பத்திரிகையாளர் இந்நேரம் கிளம்பியிருப்பார். நம்ம பஷு பண்ணிட்டு இருக்கும்போது பாத்தீங்களா, அறிவாலயத்தையே ஆடிட்டாரு, திமுகவே போட்டு உடைச்சிட்டாரு, திமுக பயந்துட்டாங்க, ஹெவி ஜுரத்துல காஃப் சிரப்பு சாப்பிட்டாங்க, அவர் பாட்டுன்னு அடிச்சுட ஸ்ட்ரைட்டா பார்த்து பேச மாட்டாரு, அவர் பாட்டுன்னு மணி அடிச்சிட்டு இருப்பாரு.
ஆமாம் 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 வந்துருச்சு. ஆமாம், அதனால வந்து அந்த இடத்துக்கு இது வந்து கண்டிப்பாக தவெக வந்து அந்த இடத்துல தன்னை கொஞ்சம் சுய பரிசோதனை பண்ணிக்கொண்டு, நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் உங்கள் வேட்பாளர் நிறுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குனாக்கா அதற்கு மாவட்டத்துக்கு மாவட்டம் என்ன மாதிரி ஆட்களை நீங்கள் வந்து நிர்வாகியாக போட்டிருக்கீங்க, அவங்களுக்கு மக்களுக்குமான அந்த உறவு எப்படி உயிரோட்டமாக இருக்குது, இதையெல்லாம் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். அதற்கு உங்கள்கிட்ட யார் இருக்கா? இந்த ஆதவ அர்ஜுனாவுக்கு கிழக்கு தெரியுமா, மேற்கு தெரியுமா, கன்னியாகுமரியில் என்ன யார் இருக்கா, தஞ்சாவூரில் யார் இருக்கா, தூத்துக்குடியில் யார் இருக்கா, தருமபுரியில் யார் இருக்கா, சேலத்தில் யார் இருக்கா?
ஐயோ நீங்க அவரை விடுங்க. இப்போ இந்த ஹேஷ்டேக் கெட் அவுட் வரும்போது tvk உள்ள போயிட்டு நாட்டில் 1000 பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க TVK for TN ஒரு கோல் வச்சாங்க. அதுக்கப்புறம் இவங்களே வந்து திருப்பி ஹேஷ்டேக் போறாங்க. அதுல வந்து விஜய் தன்னை பெருமையா பேசிக்கிறாரு, நம்ம பசங்க உள்ள போய் சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டாங்க, TVK for TN.
பண்ணிட்டு வராங்க.
யாரா நீங்க, எங்க இருக்கீங்க, ஸ்லீப்பர் செல்லு. பசங்களுக்கு முதல்ல அரசியல் சொல்லி தரீங்களே இல்லையா, நீங்க முதல்ல அரசியலை தெளிவா கத்துக்கிட்டு நல்ல ஒரு ஆலோசகரை கூட வச்சுக்கணும்.
இல்லை, இவர் வந்து ஒரு தெளிவாக.
ஆனா இப்போ சொல்றாங்க விஜய் என்னைக்கு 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 சிங்கிள் மேன் ஆர்மிங்க, அந்த மாஸ் வந்து நடந்து வந்தா இருக்கு.
ஆமாம்
ஆனா அதை எப்படி அவர் அந்த ஓட்டை வந்து எடுப்பாரு? பிஜேபியோட எதிர்ப்பு ஓட்டை நம்ம அள்ளணுன்றதுல இப்போ ஒவ்வொரு கட்சியும் போட்டி போடுறாங்க.
சார், தமிழ்நாட்டில் 2 ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது சார்.
ம்
ஒன்று வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி பை நேச்சுரலாக இருக்குது. ஏன்னா 10 ஆண்டு கடந்து 15வது ஆண்டும் இன்னைக்கு மோடி போயிட்டு இருக்காரு. பல விஷயங்கள் தமிழ்நாட்டுக்கு எதிராக நடந்து கொண்டு இருக்கு. அது நடக்கிறதாக இமேஜ் டெவலப் பண்ணும் படுது திமுகனால. அதற்கு எதிரான ஒரு ஓட்டை திமுக என்கேஷ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதே போல் திமுக வெறும் 4 ஆண்டுகளில் மிகப்பெரிய அதிருப்தியை சம்பாதிச்சிருக்கு. அதிமுக 10 ஆண்டுல சம்பாதிக்காத அதிருப்தியை 2 மடங்கு கூடுதலாக சேர்த்து இன்னைக்கு திமுக சம்பாதிச்சு வச்சிருக்குது. இது யதார்த்தமான உண்மை.
இருக்கக்கூடிய ஓராண்டுகள்ல அவங்க சம்பாரிச்ச அந்த ஆன்டி இன்கம்பன்சிங்கிற விஷயத்தை அவங்க சரி செய்ய வேண்டிய காலம் என்பது வெறும் ஓராண்டு தான். அதுக்குள்ள அவங்க சொன்னதெல்லாம் நிறைவேற்ற வேண்டியிருக்கு, அன்றாடம் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டியிருக்கு. இவ்வளவு சிக்கல்களுக்கு இடையில இதுக்குள்ள இப்ப தவெக உள்ளார நுழைஞ்சிருக்கு. இதை இவர் எப்படி என்கேஷ் பண்ண போறாரு? இப்ப ரெண்டு பேருக்குமான எதிர்ப்பு, ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு ஆட்சியாளர் ரொம்ப நேச்சுரலாக எழுதக்கூடிய எதிர்ப்பை இவர் தான் இப்போ அதிமுக வந்து அதை கிளைம் பண்ணக்கூடிய இடத்துல இல்லை. உங்களுக்கே தெரியும், 2 தினங்களுக்கு முன்னாடி அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் விட்டார். அந்த அம்மாவுடைய பிறந்தநாள் விழா, அந்த கட்சியினுடைய ஸ்தாபக தலைவர் எம்ஜிஆர், அவருக்கு பிறகு அந்த அம்மா முந்தா நேற்று 24ஆம் தேதி அந்த அந்த கட்சியில் 33 ஆண்டு முதலமைச்சராக இருந்திருக்காங்க. அவங்களுடைய பிறந்த நாளுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர். எப்படி விடுறாரு? எல்லாரும் ஒத்துமையா இருப்போம், வாங்க ஒன்னா இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லி கட்சியை ஒற்றுமைப்படுத்துவதற்கான எந்த ஒரு வரியும் அதில் இல்லை. ஆடும் ஓனாயும் ஒன்னா இருக்க முடியுமா? பயிரும் களையும் ஒன்னா இருந்து வெல்லாம செய்ய முடியுமா? துரோகியும் கட்சியும் தொண்டை இப்படியாங்க ஒரு அன்னை ஒரு நல்ல நாள் அதுமா பாசிட்டிவான மோட்ல அந்த அறிக்கை என்பது இருந்திருக்க வேண்டும். ஆனா அவர் எப்படி விட்டிருக்காரு? ஆல்ரெடி இந்த கட்சியை நம்ம ஒன்றுபடுத்தலான்ற சில முயற்சியில் இருக்கக்கூடிய ஓபிஎஸ் விடுங்க, சசிகலா விடுங்க, டிடிவி விடுங்க சார், நீங்க நீக்கணும் 1 லட்சம் பேர் வெளில தானே இருக்காங்க. நீங்க உங்க கைப்பட கையெழுத்து போட்டு நீக்கிறீங்க. நீங்க 1 லட்சம் பேர் நீக்கிறீங்க. யாரோட இருந்திருக்காங்க? ஓபிஎஸோட இருந்திருக்காங்க, ஃபாலோவரா, சசிகலாவோட இருந்திருக்காங்க, டிடிவியோட இருந்திருக்காங்க. நீங்க நீக்கணும் 1 லட்சம் பேருக்கு நீங்க என்ன விட அவங்களுக்கு சேர்த்தானே அவங்களும் கலையா? அப்ப அன்னைக்கு வந்து உங்க கூட இருந்து ஆதரவு தெரிவிச்ச அன்னைக்கு அவங்களும் கலையா தெரியலையா? உங்களுக்கு தேர்தல் வாரத்து வேலை பார்த்தாங்களா அப்பெல்லாம் அவங்களுக்கு கலையா தெரியலையா? இப்ப இதை ஒரு இதாக செய்யறாங்க. இப்ப சீமான் வந்து என்ன பண்றாரு, தன்னை விட்டு கட்சியை விட்டு வெளில போனாருன்னு வச்சுக்கோங்க, உடனே அவர் என்ன சொல்றாரு, இது கலை உதிர்காலம் அப்படிங்கிறார். ஆனா நாங்க அதை எப்படி தெரியுமா சார் பார்க்குறோம்? அது உங்க கட்சியில இருந்த ஒரு கலை, கலை என்றால் நான் ஆர்ட்ட சொல்றேன். யாரும் அந்த அம்மா காளியம்மா, காளியம்மா உங்க கட்சியில பேசுற பேச்சு யாரும் பேசல. அவர் பெண்ணா இருந்து அது அவ்வளோ பேச்சு அந்த அம்மா பேசியிருக்கு. கட்சியை விட்டு வெளில போறப்ப அது கலை, அது கலையுதிர் காலங்கிறீங்க. இப்போ உங்க கட்சியில இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அப்போ அங்கங்க அங்கங்க அப்பப்ப இதை வந்து கட்சியில இருக்கிறவர்களும் உங்களுக்கு அவங்கெல்லாம் கலையா தெரியல. உங்களுக்கு பயிர் நீங்க தானே அந்த கலையா இருந்தாலும் அதையும் நீங்க தானே வளர்த்து எடுத்திருக்கீங்க, அதற்கு நீங்க தானே நீர் பாய்த்திருக்கிறீர்கள், அதற்கு நீங்க தானே உரம் போட்டிருக்கீங்க, எல்லாமே நீங்க செஞ்சுட்டு திடீர்னு அதுதான் கலைன்னாக்கா அப்போ நீங்க இருக்கிற வரலும் அதை வந்து பயிர்னு சொல்றப்ப நாங்கள் நம்பணும், அதே கலைன்னு சொன்னாலும் நாங்கள் நம்பணும். இப்போ இது வந்து ஒரு மலிவான அரசியல். இதை தான் சீமானும் செய்கிறாரு. அதிமுக வெளில போன ஆட்களை ஒன்று சேர்க்கக்கூடிய வேலையை செய்ய வேண்டிய எடப்பாடி பழனிசாமியும் இதையே தான் செய்கிறார் என்பதுதான் குற்றச்சாட்டு. இதையெல்லாம் பயன்படுத்தணும். இப்போ அதிமுகவுக்கு இருந்தக்கூடிய அந்த ஓட்டர்ஸ் எல்லாம் இப்போ மாறி குழப்ப மனநிலையில் இருக்காங்க. சீமானுடைய ஆட்கள் மிகப்பெரிய குழப்பமான மனநிலையில் இருக்காங்க. அங்கங்கே உருந்துகிட்டே இருக்காங்க. அவர் சொல்ற மாதிரி உதிர்காலம் தான் அது. இலை களை உதிர்காலம் இல்லை, இது கிளை உதிர்காலம். கிளையெல்லாம் உதிர்.
இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் நான் 4-5 பேர்கிட்ட கேட்டேன், விஜய்க்கு 4 ஓட்டு என் ஃபேமிலியில்.
ம்
அதாவது விஜய் மேலே ஒரு மக்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு ஹெவியாக இருக்குங்க.
ம்
மக்கள் வந்து ஒரு சேஞ்ச் எதிர்பார்க்குறாங்க.
ம்
ஆனால் இந்த இருக்கிற இந்த ஒரு வருஷத்தை இவங்க அது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அது திமுக வச்சு அது அவங்க பிரச்சனைகள் அவங்க சந்திப்பாங்க, அது ஒரு விஷயம். இப்போ சோஷியல் மீடியா அரசியல் இந்த ஹேஷ்டேக் போட்டு முட்டிக்கிறதுல இருக்காங்க. இப்போ PK Prashanth Kishore பேசும்போது இங்கே தமிழ்நாட்டில் தோனி தான் ஃபேமஸ்ஸு, நான் தோனியோட இந்த பீகாரி பிகே தான் ஃபேமஸ் ஆகணும், என்ன ஓகே சொல்றீங்களா, நீங்க செய்வீங்களா ஜெயலலிதா ஸ்டைலில் கேட்குறாரு. பாதி புரிஞ்சும் புரியாமலும் ஓகேன்னு கை தட்டுறாங்க. என்ன ஒரு பீகாரி வந்து நம்ம தமிழ்நாட்டு அரசியலை நிர்ணயம் செய்யணுமா? எப்படி பாக்குறீங்க இதை?
இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸில் ஒரு ஃபெயிலியர் நம்ம சொன்னோம்ல. ஏன் சார் அவர் இங்கிலீஷில் பேசுகிறாரு, குறைந்தபட்சம் ஒரு டிரான்ஸ்லேட்டரை வச்சிருக்க வேண்டாமா சார்? மேடையில் இருக்க பாதி பேருக்கே புரியாது. எனக்கு தெரிஞ்சு அந்த இங்கிலீஷ் விஜய்க்கே பாதி தான் புரிஞ்சிருக்கிறது என்னுடைய நம்பிக்கை. அது நல்ல இங்கிலீஷ் ரொம்ப வெஸ்டர்டே தெரிஞ்ச ஆட்கள் வேணுமா aadhav arjuna இருப்பார். வேற யாராவது படித்தவர்கள் ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க. கீழே இருக்க ஆட்களுக்குலாம் அவர் பேசுறது முழுதாக புரியுமா? ஒரு டிரான்ஸ்லேட்டரை கூட ஏற்பாடு பண்ண முடியாத ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்.
இது ஒரு பேசிக்கான விஷயம்.
அதை பேசிக்கான விஷயம்.
இது
அதில் போய் பிரசாந்த் கிஷோர் வந்து அவ்வளவு தெளிவாக முழுவதுமாக ஆங்கிலத்தில் பேசுகிறாரு. அதில் நீங்கள் சொன்ன அந்த அர்த்தத்தில் பேசுகிறாரு. தோனியை விட நான் வந்து புகழ்பெற்றவனாக மாறணும், அதற்கு நீங்கள் வெற்றி பெறணும், அந்த வெற்றி நிகழ்ச்சியில் நான் தமிழில் பேசுவேன்ற அளவுக்குலாம் விஷயத்தை அதில் கொண்டு வந்து வச்சிருக்காரு. இப்போ இதெல்லாம் இதுக்கு ஒரு பிகாரியா சார் வரணும் சார்?
அது பீகாரின்றத அடிச்சு சொல்றாரு.
நம்ம தமிழ்நாட்டு அரசியலை வந்து நூக்கன் கார்னர் தெரிஞ்ச எத்தனையோ பேர் இன்னைக்கு இருக்காங்க சார்.
ஏங்க எத்தனையோ கட்சிக்காரங்க இருக்காங்க.
இருக்கா
இப்போ இந்தியன் டீமுக்கு ஃபாரின் கோச்சை வைக்கும் போது இந்த விமர்சனம் வரும்.
வந்ததுல
இந்தியன் டீம்ல எத்தனையோ கோச்சஸ் இருக்காங்க. அது என்னன்னா அந்த கோச்சஸ் சொல்றதை கேட்க மாட்டாங்க, அதனால ஃபாரின் கோச்சஸ் இறக்குவானுங்க பிசிசிஐ வந்து.
அதனாலதான் அந்த விமர்சனத்துக்கு பிறகு அதற்கு பிறகு
இப்போ வந்து இங்க எத்தனையோ அரசியல் கட்சிகள்ல ஒதுக்கப்பட்டவர்கள், ஓரம் கட்டப்பட்டவர்கள். ஏன் நம்ம விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறது பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் கட்டமைத்த விஷயங்கள்ங்க.
வந்தாரு. ஆமாம் சார்,
நீங்க இருக்கிற அந்த நண்டு சிண்டு சின்னதெல்லாம் கூட்டிட்டு வந்து
ஏற்கனவே நம்ம இதை பேசியிருக்கோம். அவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் கொண்டு போனார். அந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் இருந்தார். அந்த எம்ஜிஆர் இதே மாதிரி கட்சி ஆரம்பிக்கிறப்ப முழுவதுமாக இளைஞர்கள் வந்தாங்க. அவர் ரெடி ரசிகர் இவருக்கு மாதிரி ரசிகர்கள் வந்தாங்க.
எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள் வேணுங்க.
ஆனால் அவர் என்ன பண்ணார்னாக்கா, இப்போ சீனியராக இருந்த நாவலரை, நாஞ்சில் கி மனோகரனை, ப ராகவானந்தத்தை, இந்த பாவு சண்முகத்தை, இவர் மாதவனை, சே மாதவனை, ஹண்டேவை, இப்படி மூத்த தலைவர்களெல்லாம் கொண்டு வந்து கட்சியை வச்சு ரசிகர்களெல்லாம் தொண்டராக மாற்றக்கூடிய பயிற்சி கொடுப்பதற்கான அரசியல் கைதேர்ந்த தலைவர்கள் உள்ளார வச்சுக்கிட்டார். பட் விஜய்க்கு அது மிகப்பெரிய வேக்கம், அது மிகப்பெரிய காலியிடம். அதனால அதை அவர் அந்த வேக்கத்தை வந்து இவங்களை வச்சுலாம் சரி பண்ண முடியாது சார். இந்த யூடியூபர்ஸு, இந்த இவங்க நீங்கள் சொல்ற மாதிரி திடீர் அவங்க பேர் என்ன, மல்டி மில்லியனர்ஸ், கார்பரேட் முதலாளிகள், பண்ணை முதலாளிகள்.
ஏன்னா மற்ற கட்சியில திமுக மட்டும் தான் பண்ணையார் இருக்காங்க, இவர் கட்சியில இப்ப பண்ணையார்ல யார் ஃபண்டிங்க?
இல்ல பண்டை யார் சொல்லுங்க?
ஒரே வார்த்தை, பிகே உங்க கூட படிச்சாரா, காலேஜ்ல படிச்சாரா, இல்ல எதுக்காக இவர் வந்து இங்க வேலை செய்யறாரு?
பிகே யார் கொண்டு வந்து விட்டா? பிரசாந்த் கிஷோர் அழைத்து கொண்டு வந்தது யார்? ஜான் மோசஸா?
திமுக மேல எதிர்ப்பு இருக்கு, எல்லாம் ஓகே. இப்போ உங்க கட்சியில என்ன நடக்குதுன்னு முதல்ல நீங்க சுத்தி பாத்துங்க.
பாருங்க, அதுதான் நான் சொன்னேன். அவங்களை நோக்கி ஒரு விரல் நீட்டினா உங்களை நோக்கி 3 விரல் நீடுது விஜய். நீங்க என்ன பண்ண போறீங்க?
அதே மாதிரி யாரோ வந்து சேர போறாங்க, உங்களுக்கு சர்ப்ரைஸ் இருக்கு சர்ப்ரைஸ் இருக்குன்னு ஒவ்வொரு தடவை இவர் வந்து சேர போறாரு, அவர் வந்து சேர போறாருனாங்க.
ஒன்றும் நடக்கலையே. யாரோ ஒரு அம்மா பிஜேபில இருந்து என்னமோ நாச்சியார்னு ஒரு அம்மா வந்திருக்கு, அது யாருன்னே தெரியாது.
தெரியவே தெரியாது அவங்க யாருன்னே தெரியாதுங்க, யாருன்னே தெரியாது.
இன்னைக்கு பெரிய விஐபி இன்னைக்கு அவங்க தான். அதான் செய்தியா போட்டுட்டு இருக்காங்க. பிஜேபியில இருந்து நேற்று வெளியேறிய என்ன ராதிகா நாச்சியாரா என்னமோ நாச்சி.
எனக்கு தெரிஞ்சு ஜான் ஆரோக்கியசாமி அவரே நல்லா தாங்க வேலை சைலண்டா ஒர்க் பண்ணாருங்க.
நல்லா தான் சார்.
அவரும் சரி, புஸ்ஸி ஆனந்தா they have done a good ஜாபுங்க.
அவர் தமிழ் சார், அவர் தமிழா. ஆமா சார், தமிழ்
இங்க இதுக்கப்புறம் இவர் என்ட்ரிக்கு அப்புறம் தான் ஒரே அது அவங்களுக்குள்ள அந்த இது போயிடுச்சு.
போயிட்டு கிளாஸ் இருக்கு சார்.
ம்
இப்போ ஜான் ஆரோக்கியசாமி தமிழ்நாடு முழுவதுமாக தெரிந்த நூக்கன் கார்னர் தெரிந்த கோயம்புத்தூர்காரர் அவர்.
ம் கரெக்டு தான்.
கரெக்டாக சார் நான் சொல்றது? கோயம்புத்தூர் தான் அவரு.
அவர் கோயம்புத்தூரா எந்த ஊரா நம்ம தெரியாத.
இல்லை சார், தமிழ்நாடுடைய கிராஃப் ஃபுல்லாக புரிஞ்சவர் சார் அவர். தமிழ்நாடுடைய கிராஃப் ஃபுல்லாக புரிஞ்சவர் அவர். அவர் மாதிரி ஒரு ஆளை கையில் வச்சிருக்கப்ப அவரை வச்சு நீங்கள் முழுசாக தர நடத்தலாம்.
தன்னை இது வரைக்கும் போட்டோ வந்ததே இல்லை. இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ போட்டோலாம் வருது, இந்த பிரச்சனைகள்லாம் வருது.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி எந்த பிரச்சனையும் வரல, அவர் ப்ராப்பராக நடத்துறாரு.
வரல.
ஆனால் விஜய் வந்து சேரும் போதே சொல்லிட்டாரு அவரோட இணைந்து பணியாற்றணும்ட்டு.
ஆமாம்
இன்னைக்கு வந்து aadhav arjuna பேசின ஸ்பீச்சில் ஜான் ஆரோக்கியசாமியோட நாங்கள் ஒத்துமையாக தான் இருக்கோம், இது வந்து திணிக்கப்பட்ட மாதிரி தான் இருக்கு.
சார்.
அவர் உண்மையிலேயே நல்லா தாங்க வேலை செய்கிறாரு.
சார் ஜான் ஆரோக்கியசாமி வந்து பிஹைண்ட் the screen work பண்ணக்கூடிய ஒரு ராவான ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவர்.
ம்
அவர் வந்து எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா அவர் தான். prasanth kishore மாதிரி தன்னை முகத்தில் காட்டிக்கிட்டு 4 தொகுதியில் போய் பீகாரில் போட்டு போட்டு 4லையும் டெபாசிட் காலியாகக்கூடிய ஏற்பாடெல்லாம் ஜான் ஆரோக்கியசாமி செய்யலை. அவர் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா ஒரிஜினல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அவர் பின்னாடி இருந்து வேலை செய்கிறாரு. இன்னைக்கு வந்து கெட் அவுட்ன்ற வார்த்தையை வந்து வடிவமைத்து கொடுத்தவர் வந்து அவர் தான், ஜான் ஆரோக்கியசாமி தான். அதை இவங்க இன்னைக்கு கரெக்டாக பயன்படுத்தணும். உடனே இவர் மேடையிலேயே வந்து what bro it is very wrong ப்ரோன்னு அடுத்து கொண்டு வந்து ஒன்றை விடுறாரு. இப்போ எது இதில் ஃபயர் ஆகும்? காலையில் நீங்கள் தான் அந்த கெட் அவுட்டை வந்து நீங்கள் தான் திறந்து வைக்கிறீங்க. அதை வந்து அது இன்னைக்கு ஹேஷ்டேக்காக மாறணும், அது ஒரு வலைதளத்தில் மிகப்பெரிய இதாக மாறணும்னு நீங்களே அங்கேயே கொண்டு வந்து what bro it is very wrong ப்ரோன்னா நீங்கள் அது இதை ஓவர்டேக் பண்ணுது.
இப்போ ஒரே ஒரு நிமிஷம், இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. கோவையில் வந்து அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறாரு, பெருச்சாளிகள்லாம் திமுகவில் போய் சேர்றாங்கன்னு. ஸோ காலையில் விஜய் அவர்கள் பேசியதற்கு இது பேசுறதுக்கு விஷயம் இருக்கா? இதை what bro நீங்கள் என்ன சொல்றீங்க ப்ரோ? இப்போ நம்மளை ப்ரோன்னு பேசுறது நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்குல்ல?
என்ன ப்ரோ சொல்றீங்க நீங்கள்?
இது ஆக்சுவலி வந்து வெரி காமெடி ப்ரோ இது.
ஆ சரிங்க ப்ரோ.
ஏன்னா இப்போ அமித்ஷா, இப்போ எல்லாருமே பாருங்க, அமித்ஷா வந்து இங்க கொள்ளையடிச்ச கும்பல் ஃபுல்லாக அங்கே தான் போய் சேருதுன்னா பிஜேபியில் எவ்வளோ பேர் உள்ளார வந்து சேர்த்தான், அதில் எவ்வளோ ரவுடிஸ் உள்ளார வந்தான், எவ்வளோ பேர் குண்டாஸில் போய் வந்தவன், எத்தனை பேர் உள்ளார வந்தான், இதையெல்லாம் திமுக அவங்க மேலே வச்ச குற்றச்சாட்டு.
ஆ ஆ ஆ ம்
திமுக கொள்ளையடிச்சவங்க பெருமுதலாளிகள் போய் சேர்ந்துருக்கலாம். நீங்கள் சேர்த்த கட்சியில் சேர்த்துருக்கக்கூடிய ஆட்கள்லாம் யாரை சேர்த்து வச்சிருக்கீங்க? நீங்கள் உங்கள்கிட்ட சேர்ந்த ஆட்கள் பல பேர் இன்னைக்கு எங்கே போயிருக்காங்க? உங்களை விட்டு இன்னைக்கு ஒரு ஆள் அதே தியாவாக்கால போய் சேர்ந்து கிடக்கு. ஒரு அம்மா போயிட்டு இன்னைக்கு நாச்சியாரில் பேர் கொண்ட ஒரு அம்மா போய் சேர்ந்துருக்காங்க. இது எல்லா கட்சியிலுமே இந்த இது இருக்கு சார். அது ஒரு கட்சியினுடைய கொள்கை இப்படி போட இருக்காங்க அப்படின்னு.
இல்லைப்பா, ஒரு விஜய் சொன்ன ஹேஷ்டேக் கள்ள கூட்டணிக்கு இன்னைக்கு அமித்ஷா வச்ச அடி எப்படி இருக்கு?
சரியான அடி சார், முறையான அடி, முறையான அடி.
முறைச்சு விட்டாரு. எங்களுக்கு யாரும் கூட்டணி இல்லை, இந்த கள்ள கூட்டணி இல்லை, ஃபயர் இருக்கு, ஏதோ ஒன்று இருக்கு.
கண்டிப்பா இருக்கு. அவர் அதிலே ஒரு விளக்கமும் கொடுத்துறாரு. நேற்றுக்கு முதல்வர் அவர்கள் சொன்ன டீலிமிட்டேஷன், பாராளுமன்ற தொகுதி மறுவரையறை சம்பந்தமாகவே அந்த கூட்டத்திலே அப்படியெல்லாம் நாங்கள் வந்து இதை வந்து நாங்கள் வந்து ரேஷியோ பிரகாரம் தான் இந்த தொகுதி மறுவரையறை என்பதை நாங்கள் கொண்டு வர போகிறோம்.
ம்
அதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது அப்படின்னு இன்னைக்கு கோயம்புத்தூரில் பேசிகிட்டு இருக்கப்ப, கரண்ட்டில் நம்ம பேசிகிட்டு இருக்கப்ப அவர் அதை கோயம்புத்தூரில் சொல்லிட்டு இருக்காரு. அதனால இது ஒரு தவறான இது. இதை ஒட்டி நீங்கள் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை 4ஆம் தேதி மார்ச் 4ஆம் தேதி போட்டிருக்கீங்க, 5ஆம் தேதி போட்டிருக்கீங்க. இது தேவையற்றது, இது ஒரு அரசியல் உள்நோக்கம் கொண்டது, இதில் ஒன்றும் உண்மை கிடையாதுன்ற மாதிரி நம்மளுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா சொல்லியிருக்காரு. அது அப்படியே இருந்தால் நம்ம அது நல்லதுன்னு சொல்லி நம்ம வரவேற்றுவோம். அதான் நல்லதும் கூட. அது அப்படியே தான் இருக்கணும். தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டுக்கு தொகுதியில் வந்து எந்த பாதிப்பு இல்லாத அளவுக்கு அது இருக்கணும் என்பதை நம்ம கேட்டுப்பாங்க.
ரொம்ப thanks bro.
Okay, நீங்கள் சொல்கிற, நான் ஒரு ப்ரோ சொல்கிறேன், நீங்கள் வந்து பிஆர்ஓ சொல்கிறீங்க, நான் பிஆர்ஓ சொல்கிறேன். ப்ரோன்னா ப்ரொமோஷன் ஒன்று உண்டு, இன்னொரு ப்ரோ வந்து உங்கள் கூடயே ஒன்றிணைந்து போவது, ஒத்த கருத்தோட போகிறது, அதுவும் ப்ரோ.
ஒருத்த கருத்தோட போகிறது.
நான் அந்த ப்ரோவை தான் மீன் பண்ணுறேன், பிஆர்ஓ.
நீங்கள் அந்த ப்ரோவை சொல்கிறீங்க, நான் இந்த ப்ரோவை சொல்கிறேன்.
ஆமாம்
அதாவது ப்ரோன்னா இப்போ நீங்கள் வந்து நிறைய பேருக்கு சாரு அண்ணான்னு கூப்பிட்றது வந்து நிறைய பேர் கொஞ்சம் சொல்கிறது கஷ்டப்படுறாங்கனால ப்ரோன்னு ஈஸியாக கூப்பிட்டு போயிடுது.
ஆமாம்,
ஸோ விஜய் ப்ரோ அவர்கள் வந்து everything going on fine bro, அவர் ஸ்டைல்லே சொல்லுவோம், everything going on fine bro. நீங்கள் வந்து இன்னும் பல விஷயங்களை உங்கள் தடைகளை உடைத்து மேல்மேலும் நீங்கள் வளரணும். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி 67 77 வந்து வரலாறு படைச்சா மாதிரி நீங்களும் வரலாறு படைக்கணும்னு ப்ளூபிக் சார்பாக வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரத்தில் நிறைய விஷயங்களை கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க, நீங்கள் மேன்மேலும் வளருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களோட கருத்தை ஆழமாக ஆணித்தரமாக அடித்து சொன்னமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.